குலசேகர ஆழ்வார். களப்பிரர்களுடைய ஆட்சி காலத்திற்கு பின்னால் தமிழகத்திலே பாண்டியர்களும் பல்லவர்களும் ஆட்சி செய்தார்கள் என்று நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட காவிரியை எல்லைக்கோடாக வைத்துக்கொண்டு சங்க காலத்திலே இருந்த மற்ற அரசர்களான சோழ அரசர்கள் சிறிது காலம் சிற்றரசர்களாக இருந்தார்கள் பல்லவர்களுக்கு. அதுவும் வரலாறு நமக்கு சொல்லும் செய்தி. அதே போலவே சேர நாட்டிலே மீண்டும் சேரர்களுடைய ஆட்சியை ஸ்தாபித்தவர் குலசேகர பெருமாள். இவர் அவதரித்த தலம் திருவஞ்சிக்களம். மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர் இவர். பெருமாள்கள் வம்சம் என்ற ஒரு புது வம்சத்தை ஸ்தாபித்தார். அதன் பின்னால் ஸ்தானுரவி, பாஸ்கர ரவிவர்மன் என்ற பல சேர அரசர்கள் நாம் வரலாற்றில் வருவதை பார்க்கிறோம். அவர்களுக்கு எல்லாம் மூதாதையராக இருந்தவர் குலசேகர ஆழ்வார். இவர் பெருமாள் திருமொழி என்ற பிரபந்தத்தை எழுதினார். இவரும் இளவயது முதல் நாராயணனையே போற்றி வாழ்ந்தவர். ஆண்டவன் மீது அளவற்ற பக்தி செலுத்தியவர். அதனால் வைஷ்ணவ அடியார்களை தன்னுடைய அரண்மனையிலே கூட்டி வைத்து அந்த நாராயணனுடைய புகழை பற்றி பாடச் செய்து கேட்டு மகிழ்ந்தவர். பற்றற்று இருந்த இவருடைய நிலையை பார்த்த அந்த அரசாங்கத்தினுடைய மற்ற அதிகாரிகள்லாம், இப்படி அரசர் சதா சர்வ காலமும் பக்தியிலே இருக்கிறாரே, நாட்டு நிர்வாகத்தை யார் கவனிப்பது என்ற காரணத்தினாலே என்ன செய்தார்கள் என்றால், ஒரு ஆபரணத்தை திருடிவிட்டு அதை திருடிய பழியை ஒரு வைஷ்ணவ அடியார் மீது சுமத்தி விட்டார்கள். இவர் தான் திருடினார். அப்போவாவது இவருக்கு வைஷ்ணவர்கள் மேலே வெறுப்பு வந்து அரச நீதி பக்கம் திரும்புவார் என்ற காரணத்தினால். ஆனால் இவர் தன்னுடைய நம்பிக்கையிலே உறுதியாக இருந்தார். ஒரு வைணவ அடியார் திருடமாட்டார், அப்படிப்பட்ட தீச்செயலை செய்ய மாட்டார். அதை எப்படி நிரூபிப்பது என்றால், ஒரு குடத்தினுள்ளே பாம்பை இட்டு அந்த குடத்தினுள்ளே நான் கையை விடுகிறேன். வைணவ அடியார் தவறு செய்திருந்தால் அந்த பாம்பு என்னை கடிக்கட்டும் என்று ஒரு தண்டனையை தனக்குத்தானே கொடுத்து கொண்டார் குலசேகர ஆழ்வார். ஆனால் பாம்பு அவரை கடிக்காமல் வெளியே வந்து விட்டது. இதை பார்த்த அதிகாரிகள் எல்லாம் பயந்து போய் அவர் காலடியிலே விழுந்தார்கள். தவறு செய்து விட்டோம் அரசே, நாங்கள் தான் இந்த வேலையை செய்தோம் என்று. ஆனால் குலசேகர ஆழ்வார் அவர்களை மன்னித்து விட்டார். அவர் கருணை உள்ளம் பொருந்தியவர். அதற்கு பிறகு தன்னுடைய இப்படியே போய்கொண்டிருந்தால் அரசும் ஒழுங்காக நடக்காது, நம்முடைய பக்திக்கும் இடையூறு வரும் என்று கருதி தன்னுடைய அரசை துறந்துவிட்டு பக்தியிலே ஈடுபட்டார் குலசேகர ஆழ்வார். இவர் காலத்திலே அணியரங்கன் திருமுற்றத்தை பல வைஷ்ணவ அடியார்கள் அலங்கரித்தனர். அதாவது திருவரங்கத்திலே பல வைணவ அடியார்கள் கூடி பெருமாளுடைய புகழை போற்றினார்கள். பல இடங்களுக்கும் சென்று வைஷ்ணவத்தை பரப்பினார்கள் என்பதால் ஆறு போல வரும் கண்ணா நீர்கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறு செய்யும் தொண்டர் என்று தொண்டர்களை போற்றினார்.
இவருடைய காலத்தை பற்றி நாம் பார்க்கும்போது இந்த சேர பெருமாள் வம்சத்தை உருவாக்கியவர் என்பதை மட்டும் தவிர பெரிய புராணத்திலே இதற்கு பற்றி ஒரு குறிப்பு வருகிறது. சேக்கிழார் ஒன்றை சொல்கிறார் சேரமான் பெருமாள் நாயனாரை பற்றி பேசும்போது. நீரின் மலிந்த கடல் அகழி நெடுமால் வரையின் கொடி மதில் சூழ் சீரின் மலிந்த திருநகர மதனில் செங்கோல் பொறையன் எனும் காரின் மலிந்த கொடை நிழல் மேல் கவிக்கும் கொற்றங்குடை நிழற்கீழ் தாரின் மலிந்த புயத்தரசன் தரணி நீத்து தவம் செய்தான். பொறையன் என்றால் சேரர்களுடைய வம்சத்தை குறிப்பது, பொறையர்களுடைய வம்சம். அந்த வம்சத்தில் உதித்த ஒரு அரசன் தரணி நீத்து தவம் சேர்ந்தான், அரச பதவியை விட்டுவிட்டு தவ வாழ்க்கையை மேற்கொண்டான் என்கிறார் சேக்கிழார் பெரிய புராணத்தில். அந்த தரணி நீத்து தவம் செய்த அரசனுடைய மகனான சேரமான் பெருமாளுக்கு அவர் முடிசூட்டினார் என்று அவர் சொல்லிச் செல்கிறார். அப்படி யார் அரசை விட்டார் என்றால் குலசேகர் பெருமாள் தானே சொல்லிக் கொள்கிறார். கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்தே இன்பமுறும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று சொல்லி அரசை விட்டுவிட்டு போய்விடுகிறார். ஆகவே சேரமான் பெருமாள் நாயனாருடைய தந்தை குலசேகர ஆழ்வார் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அப்பா ஆழ்வார், மகன் ஒரு சைவ நாயனார். இப்படித்தான் அந்த காலத்திலே இருந்தார்கள் சமய ஒற்றுமையை பற்றி. இவர் அந்த சேர அரசு இப்பொழுது கேரளா மட்டும் இல்லாமல் கொங்கு நாட்டையும் ஒட்டியிருந்தது என்பதற்கான ஒரு ஆதாரமாக கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் என்று இவர் தன்னை பற்றியே சொல்கிறார். இதை வைத்து மூன்று அரசர்களையும் இவர் வெற்றி கொண்டார் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் ராகவையங்கார் போன்ற அறிஞர்கள் அந்த காலத்திலே சேர அரசர்கள் தங்களை சந்திராதித்ய வம்சத்தினர் என்று சொல்லிக் கொள்வார்கள். பல கல்வெட்டுகளில் அப்படித்தான் வருகிறது. சந்திரன் வம்சம் பாண்டியர்களுடைய வம்சம், ஆதித்த வம்சம் என்பது சோழ வம்சம். இந்த இரு வம்சங்களையும் சேர்த்து உருவானது சேர வம்சம் என்ற காரணத்தினால்தான் இவர் கூடல் நாயகன் கோழிக்கோன், கூடல் என்றால் மதுரை, கோழி என்றால் உறையூர், அந்த உறையூரை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்தவர் சோழர்களை குறிக்கும். அதனால் தான் இப்படி சொல்கிறார் என்று சொல்கிறார். ஸோ இவருடைய காலத்தை பார்த்தால் கிட்டத்தட்ட 7 முதல் 8 நூற்றாண்டுகளிலே அந்த பெருமாள் வம்சம் உருவான ஒரு காலகட்டமாக இது இருக்கலாம் என்று தெரிகிறது. இவரை பற்றி பல கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்கின்றன. பின்னாளில் முதலாம் குலோத்துங்கனுடைய ஒரு கல்வெட்டு தேட்டு அருந்திரல் தேனினை தென் அரங்கனை திருமாது வாழ் என்ற இவருடைய பாசுரத்தை புன்னை வனத்தில் இருந்து நம்முடைய நம்பெருமாள் கேட்டதாக, அதற்கு நிபந்தங்கள் தான் அளித்ததாக முதல் குலோத்துங்கனுடைய ஒரு கல்வெட்டு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது. அந்த கல்வெட்டு சொல்கிறது. இதே போல தற்போதைய பர்மாவில் உள்ள பாகன் என்ற ஒரு நகரத்திலே உள்ள ஒரு விஷ்ணு கோயிலில் குலசேகர ஆழ்வார் அருளியதாக சொல்லப்படுகின்ற முகுந்தமாலையினுடைய செய்யுளை கல்வெட்டாக பொறித்து வைத்திருக்கிறார்கள் பர்மால. அதை செய்தவர் சேரநாட்டினுடைய ஒரு வணிகர், அவருடைய பெயரும் குலசேகரன் தான். இந்த குலசேகர ஆழ்வாருடைய இந்த முகுந்த மாலையை வைத்து ஒரு கல்வெட்டு நம்முடைய பர்மாவில் கிடைக்கிறது. இவையெல்லாம் இந்த ஆழ்வார்களை பற்றி நமக்கு கிடைக்கின்ற அரிய செய்திகள். அடுத்ததாக திருமங்கை ஆழ்வாரை பற்றி பேசுகிறோம். ஆழ்வார்களிலே மிக உயர்ந்த ஸ்தானத்தை கொண்ட ஒருவர் திருமங்கை ஆழ்வார். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே அவதரித்தார் திருக்குறையலூர் என்ற ஊரிலே. சோழ நாட்டின் ஒரு பகுதியான ஆலி நாட்டினுடைய தலைவர் இவர். கள்வர் குலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் கலியன் என்று இவருக்கு பெயர். நீலன், பரகாலன் என்று பல பெயர்கள் இந்த ஆழ்வாருக்கு உண்டு. இவர் தொடாத இடமே இல்லை என்ற விதத்திலே பல பாசுரங்களை பல வகையிலே ஏற்றியிருக்கிறார். பெரிய திருமொழி, தாண்டக வகையைச் சேர்ந்த திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுகூற்று இருக்கை, அதாவது 1 முதல் 7 வரை எண்ணிச் சென்று பிறகு 7லிருந்து 1 வரை கொண்டு செல்லும் ரதபந்தமாக கவிதை புனைவது மிக மிக கடினமான ஒன்று. அதை பாடியிருக்கிறார் திருமங்கையாழ்வார். அதற்கு பிறகு மடல். இந்த மடல் ஏறுவது என்பது சங்க காலத்திலே உள்ளது. மடல் ஏறுவது என்னவென்றால், ஒரு தலைவி தலைவனை நிராகரித்து விட்டாள், அவனுடைய காதலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள் என்ற காரணத்தினாலே அந்த தலைவன் பனை மரத்திலே குதிரை உருவத்தை செய்து அதன் மேல் ஏறிக்கொண்டு ஊர் முழுவதும் சுற்றி வருவானாம். இது ஏதோ ஒரு பைத்தியம் மாதிரி திரிகிறது என்பதற்காக. அந்த மடல் ஏறுதல் என்பது ஒரு பெரிய அவமானமான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் தலைவிக்காக தான் செய்கிறேன் என்று தலைவன் செய்வானாம். இதற்கு பல பாடல்கள் சங்க இலக்கியத்திலே உண்டு. ஆனால் அதை தலைகீழாக மாற்றி தான் தன்னை நாயகியாகவும் பெருமாளை நாயகனாகவும் உருவகித்து திருமங்கையாழ்வார் சிறிய திருமடலையும் பெரிய திருமடலையும் எழுதினார். இப்படி பல தமிழ்ச்சுவை நிரம்பிய பாசுரங்களை அளித்தவர் திருமங்கையாழ்வார். வரலாறு எல்லாருக்கும் தெரிந்ததுதான், சுருக்கமாக சொல்கிறேன். இவர் குமுதவல்லி நாச்சியார் என்ற வைணவரை திருமணம் செய்து கொண்டார். அவருடைய தாக்கத்தினால் இவரும் பெரும் வைணவராக ஆகினார். பல கோயில்களுக்கு திருப்பணி செய்தார். அதற்கு தன்னுடைய பொருளையெல்லாம் செலவழித்தார். இவருக்கு பொருள் போதாமையின் காரணமாக சோழ அரசனுக்கு கொடுக்க வேண்டிய கப்பத்தையும் சேர்த்து செலவழித்து கோவில் கட்டினார். சோழராஜா சும்மா இருப்பானா? உடனே இவரை கூப்பிட்டு சிறையில் போட்டுவிட்டான், எனக்கு கப்பம் நீ தரவில்லை என்பதன் காரணமாக. அதற்கு பிறகு இவர் பெருமாளை வேண்ட, பெருமாள் காஞ்சிபுரத்திற்கு வா, உனக்கு தேவையான தொகையை தருகிறேன் என்று சொன்னதனால காஞ்சிபுரத்துக்கு போய் தொகையை பெற்று சோழ மன்னனிடம் செலுத்தி அந்த கடனை கழித்தார். ஆனால் அதன் பின்னும் சும்மா இல்லாமல் மீண்டும் திருப்பணிக்காக பொருள் வேண்டுமென்ற காரணத்தால் கொள்ளையடிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் ஒரு திருமண கோஷ்டியை கொள்ளையடித்தார். அவர்களுடைய பொருள்களை எல்லாம் மூட்டையாக கட்டி தூக்கும்போது அவரால் தூக்க முடியவில்லை.
அந்த மணமகனை பார்த்து, ஏதாவது நீ மந்திரம் செய்தாயா, ஏன் என்னால் இந்த மூட்டையை தூக்க முடியவில்லை என்று கேட்டபோது அந்த மணமகன் அவரை அருகில் அழைத்து, ஆம், மந்திரம்தான் செய்தேன், அந்த மந்திரத்தை உனக்கும் உபதேசிக்கிறேன் என்று சொல்லி அந்த மந்திரோபதேசத்தை அந்த மணமகனாக வந்த நாராயணனிடமே பெற்று அதன் பின் பக்தியிலே ஆழ்ந்து பல இடங்களுக்கு சென்று பாசுரங்கள் பாடினார் திருமங்கையாழ்வார். இவருடைய ஒரு முக்கியமான பங்கு, தமிழை பற்றி பேசினோம், பக்தியை பற்றி பேசினோம். இவருடைய முக்கியமான பங்கு வரலாற்று ரீதியாக பல நிகழ்வுகளை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டு வந்திருப்பது. இந்த என்னை போல வரலாற்று ஆர்வலர்களுக்கு திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் ஒரு பெரும் பொக்கிஷம். இவருடைய வீரச் செயல்களை பற்றே அமரிற் கடமா களியானை வலான், பெரிய யானைப்படையை உடையவன், ஒன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மா வலவன், மா என்றால் குதிரை, குதிரைப்படையை உடையவன், மறுவலர் தம் முடல் துணிய வாழ்வீசும் பரகாலன், பெரும் வாழ் சண்டையை செய்யக்கூடிய திறமையுள்ளவன் என்று இவரை பற்றியே பல பாசுரங்களில் பதிவு செய்து கொண்டு வருகிறார். இவருடைய காலம் என்னவென்று பார்த்தால் இரண்டாம் நந்திவர்ம பல்லவன், பல்லவ மல்லன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நந்திவர்மனுடைய சமகாலத்தவர். அதற்கான பல குறிப்புகளை இவர் தந்திருக்கிறார். இவருடைய பெரிய திருமொழி தேர்மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுரமே விண்ணகரமே என்று பல இடங்களில் சொல்லி வருகிறார். அந்த பல்லவர்கோன் யார் என்று பார்த்தால் தேர்மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய தென்னவன் என்ற பாண்டியன். வரலாறு உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, பல முறை கேட்டிருப்பீர்கள். பல்லவ பாண்டிய வம்சங்கள் ஆரம்பித்த ஆரம்ப காலங்களிலே அவர்களுக்கு இடையே நட்புறவு இருந்தது. பின்னால் இரண்டாம் பரமேஸ்வரனுடைய மகனான சித்திரமாயன் ஆட்சிக்கு வந்தபோது பெரும் குழப்பங்கள் நிகழ்ந்தன. பல்லவ அதிகாரிகள் எல்லாம் பீமவர்மனுடைய வம்சம், சிம்மவிஷ்ணுனுடைய தம்பி பீமவர்மனுடைய வம்சத்தில் வந்த பல்லவ பல்லனை இங்கே கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தினார்கள் நந்திவர்மன் என்ற அபிஷேக பெயரோடு. அதனால் சித்திரமாயன் பாண்டியர்களிடம் துணை கேட்டான். அதிலிருந்து பாண்டிய பல்லவ போர்கள் ஆரம்பித்தன. தொடர்ந்து நடந்து வந்து இரண்டு வம்சங்களும் அழிந்தே போயின. சோழர்கள் வந்தார்கள். இது நமக்கு தமிழ்நாட்டு வரலாறு சொல்லிச் செல்லும் செய்தி. அப்படி நடந்த போர்கள் கடுமையாக இந்த பல்லவ மல்லவனான நந்திவர்மனுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே நடந்தது. இங்கே அவர் தேர்மன்னு தென்னவன் என்று சொல்லக்கூடியவர்கள் ராஜசிம்ம பாண்டியன். அவன் காலத்தில்தான் இந்த போர்கள் ஆரம்பித்தன. ராஜசிம்ம பாண்டியனுக்கு தேர்மாறன் என்ற ஒரு பெயர் உண்டு. பாண்டியர்களுடைய செப்பேடுகள் அவனை அப்படியே அழைக்கின்றன. அதனால் தேர்மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள்வாட்டிய, அது ஒரு குறிப்பு. அதற்கு பிறகு விடைத்திரள் வில்லவன் நென்மேனியில் வெறுவச் செரு வேல்வலங் கைப்பிடித்த படைத்திரள் பல்லவர் கோன் என்று பாடுகிறார் திருமங்கையாழ்வார். வில்லவன் என்றால் சேரன். அந்த சேரனை நெல்மேலி என்ற போர்க்களத்திலே இவன் தோற்கடித்தான் என்று பதிவு செய்கிறார்.
பின்னால் நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர் வேல் நெடு வாயில் உருகச் செருவில் என்று மண்ணையில் நடந்த போரை பற்றியும் பேசுகிறார் திருமங்கையாழ்வார். இதற்கெல்லாம் ஆதாரங்கள் எங்கே இருக்கின்றன என்றால், நந்திவர்மனுடைய படைத்தளபதியான உதயச்சந்திரன் உதயேந்திரம் செப்பேடுகள் என்ற ஒரு செப்பேடுகளை தானமாக அளித்தான். அந்த செப்பேடுகளிலே மண்ணைக்குடி கிராமே பாண்டியசேனாம் ஜீதவன் என்று பாண்டிய சேனையை மண்ணையில் வென்றதாக உதயச்சந்திரன் எழுதுகிறான். அதே போல நிம்பவனம், சூதவனம், நெல்வேலி, சங்கரா கிராமம் என்று பல இடங்களை பற்றி பட்டியலிடுகிறது உதயேந்திரம் செப்பேடுகள். அதை பற்றியெல்லாம் திருமங்கையாழ்வாரும் அந்த பரமேஸ்வர விண்ணகரத்தை பற்றி பேசும்போது பாடுகிறார். அதே போலவே மன்னவர் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன் என்று அட்டபுயகர பதிகத்திலே பாடுகிறார். இந்த வைரமேகன் என்பது இரண்டு பல்லவ மன்னவர்களுடைய பெயர். ஒன்று இரண்டாம் நந்திவர்மன், அவனுடைய மகன் தந்திவர்மன். இரண்டு பேருக்குமே இந்த வைரமேகன் என்ற பெயர் உண்டு. ஆனால் இந்த வரலாற்று நிகழ்வுகளை பார்க்கும்போது நந்திவர்மன் என்ற பெயரையுடைய வைரமேகனுக்கு பற்றித்தான் இந்த பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் பாடுகிறார் என்று அறிஞர்கள் சொல்கிறார். போலவே இன்னொரு பாசுரத்திலே ஒன்று சொல்கிறார். பப்பவப்பர் மூத்தவாறு பாழ்ப்பது சீத்திருளை என்று பெரிய திருமொழியில் சொல்கிறார். இந்த பப்பவப்பர் என்பது பப்பர் அப்பர் என்று தமிழிலே பிரியும். பப்ப பட்டாரகர், பப்பசுவாமி என்ற வடமொழி சொல்தான் பப்பர் அப்பர் என்று தமிழிலே வருகிறது. இவர் தன்னை இந்த பப்பவப்பரை பார், இவர் வயதாகிவிட்டது, உடம்பெல்லாம் சீழாகிவிட்டது என்று பெண்கள் தன்னை கேலி செய்யும் முன்பாக நான் வதரி சென்று பத்ரிநாதனை தரிசனம் செய்து வர வேண்டும் என்று சொல்கிறார். அப்போவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு, பத்ரிநாத் போகணும்னா நல்லா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு, வயசான பிறகு போக முடியாது. அப்படி தன்னை பப்ப வப்பர் என்று இவர் சொல்கிறார் என்றால் இவருக்கு பப்ப பட்டாரகர் என்ற பெயர் இருந்திருக்கிறது. இது எப்படி தெரிகிறது என்றால், பல்லவர்கள் தங்களுடைய ஞான குருவை பப்ப பட்டாரகர் என்று மரியாதையோடு அழைப்பது வழக்கம். மூன்றாம் நந்திவர்மனுடைய வேலூர்பாளையம் செப்பேடு, அது ஒரு சிவன் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தத்தை பற்றி பேசுகிறது. அதை கட்டியவர் மூன்றாம் நந்திவர்மனுடைய தெள்ளார் இருந்த நந்திவர்மன், இவன் அல்ல, பல்லவ மன்னன் அல்ல, மூன்றாம் நந்திவர்மனுடைய ஞான குருவான யக்ஞபட்டர் என்பவர். அவர் ஒரு பெரும் சிவபக்தர், வேதாந்தத்தில் ஆழ்ந்து திகழ்ந்தவர். அவரை மரியாதையாக பப்பபட்டாரகர் யக்ஞபட்டர் என்று மூன்றாம் நந்திவர்மன் வேலூர்பாளையம் செப்பேடுகளிலே பதிவு செய்கிறார். அதேபோல காசக்குடி செப்பேடுகளிலே இரண்டாம் நந்திவர்மன் பப்பபட்டாரக பாதானுத்திய வத்தமான மகிம்னா என்று தன்னுடைய குருவையும் பப்ப பட்டாரகர் என்று பதிவு செய்கிறார். ஆனால் அவர் யார் என்று சொல்லவில்லை. அதை திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார், தான் தான் அந்த பப்ப பட்டாரகன் என்று. ஆகவே நந்திவர்மனுடைய ஞானகுருவாக இருந்தவர் திருமங்கையாழ்வார்.
அந்த நந்திவர்மனுடைய அரச சின்னங்கள், அந்த காலத்திலே அரசனுக்கென்று தனி சின்னங்கள் உண்டு. அப்படிப்பட்ட சின்னத்திலே சிறப்பு மிக்கது அவனுடைய அரண்மனையில் இருந்த கடுவாய் என்ற ஒரு வாத்தியம். இப்பொழுது குடமுழா என்று சொல்கிறோம் அல்லவா, அது போன்ற ஒரு வாத்தியம். அதை முழங்கினால் கடல் போல அதனுடைய சப்தம் வருமாம். பெரிய திருமொழியிலே சொல்கிறார், கடல் போன் முழங்கும் குரற் கடுவாய் பறையுடைய பல்லவர் கோன் என்று நந்திவர்மனை பற்றி சிறப்பாக பேசுகிறார். இதை சாளுக்கியர்களுடைய கேந்தூர் செப்பேடுகள் பதிவு செய்கின்றன. கேந்தூர் செப்பேடுகள் என்பது கீர்த்திவர்மன் என்ற அரசனால் வெளியிடப்பட்டவை. அந்த அரசன் தன்னுடைய முன்னோனான இரண்டாம் விக்ரமாதித்தன் காஞ்சியில் சென்று பல்லவனை வென்றதை பற்றி சொல்லும்போது, பல்லவ மல்லனை வென்று அவனுடைய கடுவாய் என்ற வாத்தியத்தை எடுத்துக்கொண்டு வந்தான் இரண்டாம் விக்ரமாதித்தன் என்று பதிவு செய்கிறார். கடுமுக வாதித்திர சமுத்திர கோஷாபிதான என்று கேந்தூர் செப்பேடுகள் அதை பதிவு செய்கின்றன. சமுத்திர கோஷாபிதான, கடல் போல் முழங்கும் கடுவாய் என்று திருமங்கையாழ்வார் சொன்னதை அப்படியே கேந்தூர் செப்பேடுகளும் பதிவு செய்திருக்கின்றன. இதே போல உலகுடை மன்னன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் விருவ, கருவூரில் பாண்டியனோடு சண்டையிட்டான் என்று சொல்லி முடிக்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த பாண்டியன் யார் என்று பார்த்தால் ராஜசிம்ம பாண்டியனுடைய மகனான பராந்தக நெடுஞ்சடையன். தளவாய்புரம் செப்பேடுகள் பராந்தக நெடுஞ்சடையன் தான் கருவூரில் வென்றதாக கூறுகின்றன பல்லவனை எதிர்த்து. நந்திவர்ம பல்லவன் கிட்டத்தட்ட 65 ஆண்டுகள், அதிக நாட்கள் ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு மன்னன் தமிழக வரலாற்றில். அதனால் தந்தையுடனும் சண்டை, மகனோடும் சண்டை. அந்த இரண்டு தகவலையும் திருமங்கையாழ்வார் பதிவு செய்திருக்கிறார். இவர் பதிவு செய்த இன்னும் இரண்டு சரித்திர நிகழ்ச்சிகள், கோச்செங்கட் சோழன் சிவபெருமானுக்கு 70 கோவில்கள் கட்டியது. அந்த வரலாற்றை பற்றி நேற்று நாம் பார்த்தோம். இருக்கிலங்கு திருமொழிவாய் எண்தோள் ஈசற்கு எழில்மாடம் 70 செய் உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் என்று திருநாரையூர் பதிகத்திலே இவர் பாடுகிறார். ஏனென்றால் திருநாரையூர் மாடக்கோயிலையும் கட்டியவன் கோச்செங்கணான். அவன் இந்த 70 கோயில்களை மட்டும் கட்டி சிவனுக்காக மட்டும் கட்டவில்லை. இதை அப்பர் பெருமானும் தன்னுடைய பதிகத்திலே எழுதுகிறார், 70 கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழன் என்று. இதை திருமங்கையாழ்வாரும் சொல்கிறார். அதே போல கடி பொழில் சூழ் நெடுமருகிற் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிகின்ற பூங்கோவலூர் என்று திருக்கோவலூரில் ஆட்சி செய்த மலையமான் அரசரை பற்றியும் இவர் பாடியிருக்கிறார். இப்படி பல சரித்திர நிகழ்ச்சிகளை மன்னர்களை பற்றி ஆவணப்படுத்தியது திருமங்கையாழ்வார்.
இவரை பற்றி இப்பொழுது அடிக்கடி சொல்கின்ற ஒரு அவதூறு செய்தியை இங்கே சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை. திருமங்கையாழ்வார் நாகப்பட்டினத்தில் உள்ள புத்தர் சிலையை கொள்ளையடித்து திருவரங்கத்திலே மதிலை கட்டினார் என்று சொல்கிறார்கள். அதாவது நேற்றைக்கே நாம் பார்த்தோம், ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டால் அதை முழுவதுமாக எடுத்துக்கொண்டு பேச வேண்டும், செலக்டிவாக அதிலிருந்து ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசவே கூடாது. வரலாற்று ரீதியாக பார்த்தோமானால் நாகப்பட்டினத்திலே பௌத்த விகாரம் ராஜராஜ சோழனுடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது. அதுதான் சூடாமணி விகாரம். அதற்கு முன்னால் விகாரம் இருந்திருக்கக்கூடாது என்பதல்ல, அதற்கான வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. நரசிம்மவர்மன் காலத்திலே வந்த யுவான் சுவாங் நாகப்பட்டினம் போயிருக்கிறார். இந்தியாவில் உள்ள பௌத்த விகாரங்கள் பற்றியெல்லாம் அவர் எழுதியவர். நாகப்பட்டினத்தில் உள்ள சூடாமணி விகாரம், எந்த விகாரத்தை பற்றியும் அவர் எழுதவில்லை. அதற்கு பிறகு ராஜசிம்ம பல்லவன் ஒரு புத்தர் கோயிலை கட்டியதாகவும் அதில் கோஹோச்சே என்ற ஒரு கல்வெட்டை பொறித்ததாகவும் சீன நூல்கள் சொல்கின்றன. பல்லவ ஆவணங்களில் அதை பற்றி எதுவுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் அது எந்த இடத்தில் கட்டப்பட்டது என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை. ஒரு தங்க புத்தர் சிலையுள்ள விகாரம் ஒன்று தமிழகத்தில் இருந்தது என்பதற்கான ஆதாரங்கள் எந்த வரலாற்று நூலிலும் இல்லை. குரு பரம்பரையில் இது இருக்கிறது, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் அதையே எடுத்துக்கொண்டாலும் குரு பரம்பரை சொல்வதென்ன? நான் ஒரு காலத்திலே கல்வனாக இருந்தேன் என்று திருமங்கையாழ்வாரே சொல்கிறார். கல்வானானே நான் பழி செய்திருப்பேன் கண்டவாதிரி தந்தேனும் என்று தன்னுடைய பாசுரத்திலே சொல்லும்போது, நான் கல்வனாக இருந்தேன், தவறு செய்தேன், இப்பொழுது நாராயணனுடைய அருளால் சிக்கன திருவருள் பெற்றேன் என்று பாடி முடிக்கிறார் அவர். ஆகவே இதை அவர் செய்தது கல்வனாக இருந்தது, அதை ஒரு குற்றமாக எடுத்துக்கொண்டு அவர் மேல் குறை சொல்வது தமிழையும் பக்தியையும் வரலாற்றையும் அறியாதவர்கள் சொல்லும் செய்தி என்பதை நான் இங்கே சொல்கிறேன்.